ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. என்ன ரெசிபின்னா Gulab Jamun எப்படி செய்கிறது அதுதான் செய்து காட்ட போகிறேன். இனிப்பு சாப்பாடு விருப்பமானவைக்கு இந்த சாப்பாடு விரும்பி சாப்பிடுவீங்க. ஓகே, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு ரெண்டு விதமாக செய்யணும். ஒன்று சீனிப்பானி காய்ச்ச வேணும், மற்றது Gulab Jamun செய்யணும். அதுக்கு முந்நூறு கிராம் சீனியும் முந்நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணியும் வாசத்துக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காயும் வேணும் சீனிப்பானி காய்ச்சுறதுக்கு. இனி ஜாமுன் உருண்டை செய்கிறதுக்கு ஐம்பது கிராம் மா, நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் பால் பவுடர், ஒரு இன்ச் பேக்கிங் பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், அறுபது மில்லி லிட்டர் பால் வேணும். அதோட பால் பவுடர் வந்து இங்கே ஃப்ரான்ஸில் நிடோட்டின் தேங்காய் பால் பவுடர் இல்லை, டீ போடுற பால் பவுடர் அதுதான் எடுக்க வேணும். Gulab Jamun செய்கிறது பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. எல்லா பொருளுமே இருந்தால் ஈஸியாக செய்யலாம். அதோட கொஞ்சம் டைம் எடுக்கும் உருண்டை உருட்டுறதுக்கு, அவ்வளவுதான். நான் ஏற்கனவே ரெண்டு மூன்று தடவை Gulab Jamun செய்திருக்கிறேன். எனக்கு நல்லா தான் வந்திருக்குது. ஓகே, இனி சீனி பானி காய்ச்சுறது எப்படின்னு பார்ப்போம். அந்த முந்நூறு கிராம் சீனியும் முந்நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணியும் ஒரு பாத்திரத்தில் விட்டு ஒரு எட்டு நிமிஷத்தில் இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அதை கொதிக்க விடணும். அந்த டைமுக்குள்ளே கொதித்தாலே ஓகே, அதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. மற்றது அடுப்பு கூட்டி விடக்கூடாது, நல்லா குறைச்சி விட்டு தான் இது காய்ச்ச வேணும். எட்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயினதும் அடுப்பை நிப்பாட்ட வேணும். நிப்பாட்டிட்டு ஏலக்காயை உடைச்சி போட்டு அந்த சீனி பானிக்குள்ளே போடணும். அது வாசத்துக்காக போடுறது. அதோட நான் ஒரு மூன்று நாலு துளி தேசி புளி விட போகிறேன். அது என்னத்துக்காக விடுறதுண்டா சீனிப்பானி காயாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, சீனிப்பானி காய்ச்சியாச்சு. இதை ஒரு சைட்டில் அங்கால வச்சுட்டு இனி Gulab Jamun உருண்டை எப்படி குழைக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பால் பவுடரையும் மைதா மாவையும் நெய்யையும் பேக்கிங் பவுடர் அந்த நான் வச்சிருக்கிற இந்த ஒரு சின்ன கரண்டியால் போட்டேன். நான் எல்லாத்தையும் போட்டு முதல் கையால் நார்மலாக குழைச்சிட்டு கடைசியாகத்தான் பால் விட்டு குழைக்க வேணும்.
இப்படி எல்லாத்தையும் சேர்த்து கையால் நார்மலாக கிளறி விட்டுட்டு பிறகு பாலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக குழைக்க வேணும். நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி இறுக்கி அமர்த்தி குழைக்கக்கூடாது. குழைச்சிட்டு உருண்டை உருட்டைக்குள்ளே உருண்டை உடைதண்டா கொஞ்சம் பாலை சேர்த்து குழைச்சா அது சரியாயிடும். குழைச்சி முடிய இந்த பதத்துக்கு வரும். அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்ட வேணும். உருண்டை உருட்டைக்குள்ளே பார்த்து உருட்ட வேணும், வெடிப்பில்லாமல் உருட்ட வேணும். கையில் நெய் சேர்த்ததால் எண்ணெயாக இருக்குது. உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இனி பொரிச்செடுக்க போகிறேன். இதை பொரிச்செடுக்கிறதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரட்டி பிரட்டி கரண்டியால் பிரட்டி பிரட்டி அதை பொரிச்செடுக்க வேணும். இந்த உருண்டைகள் பொரிச்செடுக்கிறதுக்கும் அடுப்பை வந்து கூட்டி விடக்கூடாது, மீடியத்தில் வச்சுருக்கணும். ஏனெண்டா உள்ளுக்குள்ளே அவியாமல் வெளியில் பொரிஞ்சிடும் டக்குண்டு. அதுக்காக குறைச்சி விட்டு பொரிச்சா தான் அளவாக வேகி வரும். அது பொரிஞ்ச ஒரு பொன்னிறத்துக்கு வர அதை வெளியில் எடுத்துட வேணும். எடுத்து ஒரு பேப்பரில் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரேசாக பொரித்து எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தான் சீனிப்பானிக்குள்ளே போட வேணும். உருண்டை பொரித்து முடிய பார்க்க இப்படி தான் இருக்கும். அது பிறகு சீனிப்பானியில் போடத்தான் அது சீனிப்பானியில் ஊறி நல்ல பெரிய உருண்டையாக வரும். மற்றது மூன்று நாலு மணித்தியாலம் ஊற விட வேணும் பானியில். பொரித்த உடனே பார்த்தா உருண்டை சின்னனாக இருக்கும். ஆனால் மூணு நாலு மணித்தியாலம் பானியில் ஊறி முடிய நல்ல பெரிய உருண்டையாக வந்துடும். இருந்த சைஸை விட கூட வந்துடும். நல்ல டேஸ்டியான குலாப் ஜாமுன் செய்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி.